அகத்தீச நாமத்தையும் மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், ராமலிங்க சாமிகள், பதஞ்சலி முனிவர் நாமத்தை சொல்ல சொல்லி சொன்னோம், நாம ஜபம் செய்தோம். இவரெல்லாம் முற்று பெற்ற முனிவர்கள். எந்த வகையில்? ஜீவகாருண்யத்தில் முற்று பெற்ற முனிவர்கள். அவர் நல்ல மனதில் நல்ல மனது, நல்ல மனம், நல்ல மனம் உயர்ந்தவர்கள் அர்த்தம். முதிர்ச்சி அடைந்த மனம், உயர்ந்த மனம். அந்த உயர்ந்த மனம் எதுன்னு கேட்டான், மற்ற உயிர்வாழ் கருணை கொண்டு வாழ்கின்ற வாழ்வே, அந்த வாழ்வு மேற்கொண்டவர்கள் தான் இந்த ஞானிகள் எல்லாம். ஒரு ஞானி ஆகிறான் என்றால் கடிய மனம் கொண்டு வாழ முடியாது, ஞானியாக முடியாது. கனிந்த மனம் கொண்டு தான் ஞானியாக முடியும். இப்போ இவர்களை நாம் பூஜிக்கும் போது நம்ம இதயம் கனிக்கும். அப்போ இதய கனிய கனியை தான் மற்ற உயிர் வாழ் கருணை கொண்டு வாழ முடியும். அப்போ தான் புலால் உண்ணுகின்ற பழக்கமும் உயிர் கொலை செய்வது பாவம் என்று எண்ணுகின்ற பழக்கம் உண்டாகும். இது வணங்க வணங்க மற்ற இனிமையாக பேச வேண்டும். இனிமையாக பேசும்போது மற்றவர் மகிழ்ச்சி அடைவார். மகிழ்ச்சி மற்ற உயிர்களுக்கு மகிழ்ச்சி உண்டு பண்ணுவதே ஞான வாழ்வுக்கு ஒரு துணையாக இருக்கும். மற்றவர் மனசை புண்படும்படி பேசினால் இருக்கிற வாழ்வே கட்டுப்படும். ஞான வாழ்வு பெறுவது பிறகு பேசிக்கொள்ளலாம். தற்போது வாழுகின்ற வாழ்க்கையே தடைப்பட்டு போகும். ஐயா அப்பயா மகா மோசமான அழையப்பா பாவின்னு சொல்லிடுவான். சில பேர் பேசியே பாவி ஆவான், சில பேர் செய்கையால் பாவி ஆவான், சில பேர் சிந்தையால் பாவி ஆவான். சிந்தையால் எப்படி பாவி ஆவான்? மற்றவன் அழிய வேண்டும், கெட்டுப்போக வேண்டும் என்று நினைத்தாலே பாவி ஆவான். நினைத்தான்றும் எஞ்சான்றும் யாருக்கும் மனத்தானா மானா செய்யாமல் தலையனா உள்ளவன். மனத்தால் நினைக்கக்கூடாது. இதயத்திலோட மற்றவன் அழியணும் கெட்டு போகணும்னு நினைத்தா கூட அது ஆபத்து வரும். இந்த எண்ண அலைகளை அவனை பாதிக்கும். அப்போ மனசாலும் ஒருவருக்கு தீங்கு செய்யக்கூடாதுன்னு சொல்லுவான். சாதாரண மனுஷன் நினைத்த குற்றம் இல்லை, ஞானிகள் நினைத்து விடக்கூடாது. ஞானிகள் வந்து இதயத்தில் இணைத்தானும் எஞ்சான்றும், என்னை தான் சிறிதளவு, எஞ்சான முடி எப்பொழுதும், இணைத்தானும் எஞ்சான்றும் யாருக்கும், அவன் பகைவனாக இருந்தாலும் சரி நண்பனாக இருந்தாலும் சரி, யாருக்கும் யாராக இருந்தாலும் சரி, எப்பொழுதும் எந்த நேரத்திலும் சிறிதளவு கூட மனதில் வந்து பிறர் கெட்டு போக வேண்டும்னு நினைக்கக்கூடாது. இது ஞானிகளுக்கு கட்டளை. ஜென்மத்தை கடைத்தேற்ற விரும்புகிறவருக்கு அது அறிவுரை. சாதாரண மனிதன் ஒருத்தன் கெட்டு போக நினைச்சா ஒன்று பாதிச்சிடாது. ஞானிகள் மட்டும் நினைத்தால் தப்ப முடியாது, உடனே தவத்தை பாதிக்கும். இது ஞானிகளுக்காக சொல்லப்பட்டது. 13 அதிகாரம் ஞானிகளுக்கு சொல்லப்பட்டது. என்ன செய்யாமல் என்ற அதிகாரத்தில் பாடல் வரும். அவன் சிறிதளவு மற்றவன் நினைத்தாலும் அது பிறரை பாதிக்க வைத்து.